Hello guys, welcome to InfoTech Raj. இன்னும் ரெண்டு மாசத்துல Diwali வரப்போகுது. அதனால எல்லாரும் சிவகாசியில ஆன்லைன்ல கம்மி விலையில பட்டாசு ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா எந்த வெப்சைட்ல ஆர்டர் பண்றது, எப்படி ஆர்டர் பண்றதுன்னு பல பேருக்கு தெரியாது. அதனால இன்னைக்கு நம்ம சிவகாசியில ஒரு நல்ல கடையில ஆன்லைன்ல பட்டாசு எப்படி ஆர்டர் பண்றது அப்படிங்கறத நம்ம ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க அடிக்கடி பார்க்க முடியும். வாங்க போ வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம சிவகாசியில Nidish crackers பட்டாசு கடையில தான் Crackers ஆர்டர் பண்ண போறோம். கண்டிப்பா இது ஒரு ப்ரொமோஷனல் வீடியோ கிடையாது. நான் லாஸ்ட் டூ இயர்ஸா இவங்க கிட்ட தான் பட்டாசு வாங்கியிருக்கேன். சோ அதனால அவங்களோட வெப்சைட்ல ஆன்லைன்ல எப்படி பட்டாசு ஆர்டர் பண்றது அப்படிங்கிற வீடியோ தான் நீங்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உங்க மொபைல்ல கூகுள் குரோம் ப்ரௌசரை ஓபன் பண்ணிக்கோங்க. அதுல சர்ச் பார்ல பாத்தீங்கன்னா நான் டைப் பண்ற மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. Nidish crackers அப்படின்னு டைப் பண்ணுங்க. So N I D I S H crackers type பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்க. சோ ஃபர்ஸ்ட் வர இந்த வெப்சைட் தான் Nidish crackers இருக்கும். சோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. உள்ள போனதும் அவங்களோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஆர்டர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமான இருக்காது, ரொம்ப ஈஸியான இன்டர்ஃபேஸாக தான் இருக்கும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா minimum order for Tamil Nadu three thousand ருபீஸுக்கும், ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவுக்கு மினிமம் ஆர்டர் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கும், ஸோ அதர் ஸ்டேட்டுக்கு வந்து ten thousand rupees minimum ஆர்டராக சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணோம் அப்படின்னா அவங்களோட ஃபேமிலி பேக்கேஜஸ் வந்து கொடுத்துருக்காங்க. So combo pack, so four thousand rupees kids pack, three thousand rupees family pack, five thousand pack, seven thousand, ten thousand இப்படி பேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களால் தனித்தனியாக வந்து Crackers வந்து செலக்ட் பண்ணி வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் அவங்களோட combo pack வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா அவங்களோட நியூ அரைவல்ஸ், ஸ்பெஷலான Crackers எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதோட இமேஜோடவே இருக்கும். நீங்கள் வந்து இமேஜை பார்த்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஆட் டு கார்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கார்ட்டில் வந்து ஆட் ஆகிடும். ஸோ லாஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணி ஸோ ஃபுல்லாக வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கிராக்கரோட பேர் என்ன, அது எப்படி இருக்கும், அண்ட் அதோட எவ்வளோ ப்ரைஸு, ஸோ அது நமக்கு எத்தனை வேணும் அப்படிங்கிறத ப்ளஸ் அண்ட் மைனஸ் நம்ம வந்து பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு ஐட்டமாக கூட Crackers வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் ஆட் டு கார்ட் கொடுத்து. அப்படி இல்லைனா ஸோ நீங்கள் மொத்தமாக வந்து Crackers லிஸ்ட்டை பார்க்கணும், ப்ரைஸ் லிஸ்ட்டை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ வந்து கீழே வந்து குயிக் பர்ச்சேஸ் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வரும் உங்களுக்கு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் டெலிவரி போட்டு your parcel will be delivered three to five working days அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஒரு வாரத்துக்குள்ள வந்து உங்களுக்கு கிடைச்சிடும் எப்படியா இருந்தாலும், என்ன ஊராக இருந்தாலும். அண்ட் பட்டாசு வெடிக்க தடை செய்யப்பட்ட இடத்துக்குலாம் இவங்களால வந்து பார்சல் வந்து டெலிவரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸோ பேக்கேஜ் வந்து நல்லா வந்து குவாலிட்டியாக இருக்கும். அந்த சாக்கு பை போட்டு வரல ஒயிட் கலரில், ஸோ அந்த மாதிரி வரும்னு சொல்லிருக்காங்க. அண்ட் தீபாவளிக்கு இன்னும் சிக்ஸ்டி ஒன் டேஸ் இருக்குங்கிறத ஒரு டைமர் மாதிரி ஓட விட்டு வந்து காமிச்சிருக்காங்க. அதுவும் பார்க்க நல்லா இருக்கு. அப்படியே கீழே பார்த்தோம் அப்படின்னா shop, my account, WhatsApp, quick purchase இது போல ஆப்ஷன்லாம் இருக்கும். அதில் நம்ம ஷாப்பை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ பார் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா view all products, day time crackers, night time crackers, multi shots, two K kids special இப்படி தனித்தனி கேட்டகரிஸ் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி கூட உங்களுக்கு வேண்டிய ஐட்டம்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் வாட்ஸ்அப் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அவங்களோட வாட்ஸ்அப் சேட் வந்து ஓப்பன் ஆகும் உங்க மொபைலில். ஸோ நீங்கள் அவங்கள்ட்ட நேரடியாக சேட் பண்ணி கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ கீழே ரைட் கார்னர்ல குயிக் பர்ச்சேஸ் இருக்கும். இதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அண்ட் இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கிராக்கர்ஸுமே ஒரு கேட்டகரி வைஸா லிஸ்ட்டா வந்து கொடுத்துருப்பாங்க.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு ஐட்டமாக வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த family pack, combo pack இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஆட் பண்ணிட்டு மற்ற கிராக்கர்ஸும் தனியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அது மட்டும் நீங்கள் ஆட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குருவி வெடி, லக்ஷ்மி வெடி இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் வந்து அப்படியே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன் கொடுத்துக்கிறேன். ஸோ ஒரு ப்ளஸ் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ப்ராடக்ட் வந்து நமக்கு ஆட் ஆகிடும். திருப்பி ப்ளஸ் கொடுத்தா நம்ம ரெண்டு மூணு நாலு எத்தனை வேணா ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு எத்தனை ப்ராடக்ட் வேணுங்கிறத நம்ம டைப் கூட பண்ணிக்கலாம். அதில் இப்போ வெடிக்கிற ஐட்டம்ஸ் முடிஞ்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் சக்கர் வந்து கொடுத்துருக்காங்க, சங்கு சக்கரம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பிக் ஸ்பெஷல் அசோகான் இருக்குது. அதில் நமக்கு உங்களுக்கு வேண்டிய நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் பிக்கும் ஸ்பெஷல் ஒன்று செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஃபேன்சி சக்கர் இருக்குது. உங்களுக்கு இதில் இமேஜ் வந்து குட்டியாக தான் கொடுத்துருப்பாங்க. அது நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா பெருசாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ப்ளஸ் இருக்கு பார்த்தா, ப்ளஸ் வந்து ப்ளஸ் கொடுத்தீங்கன்னா ஒன்று ஆட் ஆகிடும். இல்லை திருப்பி வேணாம்னா நீங்கள் மைனஸ் கொடுத்தீங்கன்னா அது மைனஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் ப்ளஸ் கொடுக்க கொடுக்க மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு போட்டு உங்களுக்கு எத்தனை ப்ராடக்ட்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ இது வரைக்கும் அது காமிக்கும். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட்னு காமிக்கும். நீங்கள் எத்தனை ப்ராடக்ட் இது வரைக்கும் செலக்ட் பண்ணுறீங்களோ அதோட அமௌண்ட் உங்களுக்கு ஆட் ஆகிட்டே வரும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் வரைக்கும் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாக ஆர்டர் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா மேலே செக் அவுட்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கப்புறம் பே பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ளவர் பாட் ஐட்டம், இந்த fountain item, so multi shot item, இந்த ஸ்டோனு, சிட்டுப்புட்டு, ஷார்ட் ஐட்டம் இதெல்லாம் உங்களுக்கு கேட்டகரி வைஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலே பேர் போட்டிருக்கோம், உங்களுக்கு படமும் போட்டிருக்கோம். உங்களுக்கு எது எது எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த பேரை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அதில் எத்தனை பீசஸ் இருக்குது, ஃபைவ் பீசஸா, ஒன் பீஸா, டென் பீஸா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் ரேட்டும் போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்து உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் வந்து அப்படியே ஆட் பண்ணிட்டே வர வேண்டியதான். ஃபைனலாக நீங்கள் எல்லா ப்ராடக்ட்ஸையும் ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா செக் அவுட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களோட பில்லிங் டீடைல்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபர்ஸ்ட் நேம் வந்து கொடுங்க. அடுத்து லாஸ்ட் நேம் கேட்டிருப்பாங்க, லாஸ்ட் நேம் வந்து கொடுத்துக்கோங்க. அண்ட் அது கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட street address and town city இது எல்லாமே நீங்கள் வந்து உங்களை செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கு கீழே உங்களோட ஸ்டேட்டு, உங்களோட பின்கோடு, உங்களோட மொபைல் நம்பர் அண்ட் உங்களோட இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. ஸோ ஃபோன் நம்பர் வந்து உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்க மாதிரியான நம்பரை பார்த்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு சேட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு பேமெண்ட்டும் நீங்கள் அதில் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த ஆர்டரில் நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு நோட் சொல்ல விரும்புறீங்க அப்படின்னா ஸோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம் இங்கே. அண்ட் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ண லிஸ்ட் எல்லாமே இருக்கும். என்னென்ன ஆர்டர் பண்ணுறீங்க, எத்தனை ஆர்டர் பண்ணுறீங்க, அதோட ப்ரைஸ் எவ்வளோ, ஸோ அதோட ஃபுல் சப் டோட்டல் ஃபுல்லாகவே உங்களுக்கு லிஸ்ட் இங்கே கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக இருக்கான்ட்டு எல்லாமே செலக்ட் பண்ணுறீங்களான்ட்டு செக் பண்ணிட்டு இங்கே ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும். அந்த டிக் பாக்ஸை டிக் பண்ணிட்டு பிளேஸ் ஆர்டருங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. உங்களோட ஆர்டர் பிளேஸ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களோட நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே லிஸ்ட் உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களை பே பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஊரில் எந்த டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்கோ ஸோ அதை கேட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டு அதோட வந்து ரிசிப்ட் வந்து உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பே பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி தான் Sivakasi யில் பட்டாசு ஆர்டர் பண்ணணும். ஸோ இதே போல அடுத்த வேற சில வெப்சைட் நம்ம பார்க்கலாம் அடுத்த வீடியோஸில். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.